நண்பர்கள் அனைவருக்கும் நமது மேடையின் நல்வணக்கம். இன்று நமது மேடையில் நாம் பேச இருப்பது மிக மிக முக்கியமான, அதே சமயம் பல ஊடகங்கள் பேச தவறிய ஒரு விஷயம். அது என்னவென்றால், சட்டமன்றத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவரை பார்த்து ஒரு பகிரங்க சவால் விட்டார்கள். அது என்ன சவால் என்று அனைவரும் காணொலியில் பார்ப்போம். காணொலியை பார்த்திருப்பீர்கள். முதலமைச்சருடைய சவாலின் சாராம்சம் என்னவென்றால், பொள்ளாச்சி சம்பவம் நடைபெற்று பாதிக்கப்பட்ட அந்த மாணவி புகார் கொடுத்து 12 நாட்கள் கழித்து தான் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. குற்றவாளிகளை 12 நாட்கள் கழித்து தான் கைது செய்தார்கள். முதல் தகவல் அறிக்கை கூட 12 நாட்கள் கழித்து தான் போட்டார்கள் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் குற்றம் சாட்டுகிறார். இதை மறுத்த மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள், இல்லை இல்லை, நாங்கள் புகார் பெற்ற அன்றே முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்துவிட்டோம், குற்றவாளிகளை கைது செய்துவிட்டோம் என்று தெரிவிக்கிறார். இதை ஏற்க மறுத்த முதலமைச்சர் அவர்கள் பகிரங்கமாக ஒரு சவாலை விடுத்தார். அதாவது, இந்த அவையில் நான் தெரிவித்த கருத்துக்கள் அனைத்தும் உண்மை, அதற்கான ஆதாரங்களை நான் சபாநாயகரிடம் கொடுக்கின்றேன். எதிர்க்கட்சி தலைவர் தெரிவித்த தகவல் அனைத்தும் பொய். ஒருவேளை அவர் உண்மை என்றால் அவரிடம் இருக்கும் ஆதாரங்களை சபாநாயகரிடம் கொடுக்கட்டும். சபாநாயகர் அவர்கள் இரண்டு ஆதாரங்களையும் ஆராய்ந்து யார் சொன்னது உண்மை என்பதை இந்த அவையில் தெரிவிக்கட்டும். நான் சொன்னது உண்மை என்றால் நான் கொடுக்கும் தண்டனையை மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் ஏற்க வேண்டும். ஒருவேளை அவர் சொன்னது உண்மை என்றால் அவர் கொடுக்கும் தண்டனையை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பகிரங்க சவாலை விட்டார்கள். இதற்கு அடுத்து நடந்ததுதான் மிக சுவாரஸ்யமானது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் காவல்துறையை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார்கள். ஆகவே அவருக்கு அது குறித்த அனைத்து ஆவணங்களும் உடனடியாக கிடைத்திருக்கும். உடனடியாக அவரும் சபாநாயகரிடம் கொடுத்திருப்பார். அதே போல அதிமுக சார்பாகவும் அனைத்து ஆதாரங்களையும் சபாநாயகரிடம் கொடுத்து விட்டார்கள்.
மறுநாள் இந்த விஷயம் குறித்து சட்டசபையில் தனது முடிவை சொன்ன சபாநாயகர், நேற்று இந்த அவையில் முதலமைச்சர் சொன்ன அனைத்தும் உண்மை என்று ஒரு தவறான பிழையான அறத்திற்கு முரணான ஒரு தீர்ப்பை சொல்லிவிட்டார். அதுதான் உண்மை. ஏனென்றால் அதிமுக மிக தெளிவாக அனைத்து ஆதாரங்களையும் சபாநாயகரிடம் கொடுத்து விட்டார்கள். அதுபோல முதலமைச்சர் தரப்பிலும் கொடுத்து விட்டார்கள். அதெல்லாம் சபாநாயகரிடம் வந்த பிறகு அதை ஆராய்ந்த பிறகும் அதில் உண்மைத்தன்மை இல்லை என்று தெரிந்த பிறகும் முதலமைச்சரை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரே நோக்கில் சட்டசபையின் மாண்பையும் சபாநாயகர் இருக்கையினுடைய மாண்பையும் சீர்குலைக்கும் விதமாக அப்பாவு அவர்கள் தனது தீர்ப்பை கூறியிருக்கிறார்கள். இதனோடு சேர்த்து இன்னொன்றையும் சொல்லிவிட்டார்கள். சரி, தீர்ப்பை சொல்லிவிட்டீர்கள், யார் சொன்னது தவறோ அவர்களுக்கு தண்டனை கொடுப்பீர்களா என்று ஒரு கேள்வி வரும் அல்லவா? அதற்கு அவரே ஒரு விடையை சொல்கிறார். இந்த விஷயம் குறித்து மேற்கொண்டு எந்த நடவடிக்கையும் வேண்டாம் என்று அதிமுக சார்பாக என்னை சந்தித்தவர்கள் கேட்டுக்கொண்டார்கள் என்று ஒரு விளக்கத்தையும் சொன்னார். அதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் முதலமைச்சர் அவசரப்பட்டு தவறான தகவலை சொல்லிவிட்டார். இந்த விஷயத்திற்கெல்லாம் முதலமைச்சர் மீது நடவடிக்கை எடுப்பது அவ்வளவு உகந்ததாக இருக்காது. ஆகவே இந்த விஷயத்தை நாங்கள் கடந்து செல்கிறோம் என்று கூட அதிமுக சார்பாக பெருந்தன்மையாக சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்கிறது. அந்த விஷயத்தில் நாம் கேள்வி எழுப்பவில்லை. இங்கே உண்மை என்ன என்பதை சொல்வதுதான் நமது கடமை. இந்த பொள்ளாச்சி சம்பவம் என்பது அது குறித்த சரியான விளக்கம் என்னவென்றால், 2019 பிப்ரவரி 12ஆம் தேதி தான் அந்த சம்பவம் நடைபெறுகிறது. ஆனால் அன்றே அது அனைவருக்கும் தெரியுமா என்றால் தெரியாது. அந்த சம்பவம் நடைபெற்ற பிறகு அந்த மாணவனுடைய அம்மா 4-5 நாட்கள் கழித்து, அதாவது 16ஆம் தேதி அவர்கள் அந்த பெண் அணிந்திருந்த அந்த தங்க சங்கிலியை காணாம் என்று கேட்கிறார். அப்பொழுதுதான் அந்த விஷயமே அவர்கள் வீட்டுக்கே தெரிய வருகிறது. தங்கச்சங்கிலியை காணாம் என்று தாய் கேட்க, அதன் பிறகு ஒவ்வொன்றாக அந்த மாணவியை விசாரணை செய்ய செய்ய வீட்டில் இந்த உண்மையெல்லாம் வெளிவருகிறது. இதுதான் உண்மை. ஆக வீட்டிற்கே 16ஆம் தேதி தான் இந்த விஷயம் தெரியும் என்பதுதான் உண்மை. இதை நாம் சொல்லவில்லை, முதலமைச்சர் தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்ட ஆதாரத்திலேயே சொல்லியிருக்கிறார்கள். ஆக 16ஆம் தேதி அந்த மாணவனுடைய வீட்டிற்கு தெரிந்த பிறகு அந்த மாணவனுடைய அண்ணன் 19ஆம் தேதி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை சந்திக்கிறார்.
மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சந்தித்து இந்த விஷயத்தை பேசிய பிறகு அவர் உரிய காவல் அலுவலகத்தை அணுகுமாறு அவருக்கு ஆலோசனை வழங்குகிறார். அவரும் அதன் பிறகு வீட்டிற்கு வருகிறார். பாதிக்கப்பட்ட மாணவி ஒத்துழைக்கவில்லையா அல்லது என்ன காரணம் என்று தெரியவில்லை. புகார் 24ஆம் தேதி வரை கொடுக்கப்படவில்லை. புகார் பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி தான் எழுத்துப்பூர்வமாக காவல் நிலையத்தில் கொடுக்கப்படுகிறது. காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்ட உடனேயே முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படுகிறது. அதன் பிறகு அன்றே குற்றவாளிகளின் 4 பேர்களில் 3 நபர்களை காவல்துறை கைது செய்கிறது. மற்றொருவரையும் பிறகு கைது செய்கிறது. இதுதான் அந்த பொள்ளாச்சி சம்பவத்தில் முதலில் நடந்த உண்மை. அதன் பிறகு விசாரணையில் நிறைய மாணவிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது என்பதெல்லாம் வந்தது. அதை நாம் மறுக்கவில்லை. முதலமைச்சர் சட்டசபையில் பகிரங்கமாக சவால் விட்டார் அல்லவா? அந்த விஷயத்தில் என்ன உண்மை என்றால், பாதிக்கப்பட்ட மாணவி வீட்டில் சொன்னதே 16ஆம் தேதி தான். அவர்கள் வீட்டில் சார்பாக மாவட்ட எஸ்பியை சந்தித்தது 19ஆம் தேதி. முறையாக எழுத்துப்பூர்வமாக மாணவியின் கையெழுத்தோடு புகார் கொடுத்தது 24ஆம் தேதி. 24ஆம் தேதியே எஃப்ஐஆர் போடப்பட்டுள்ளது. 24ஆம் தேதியே குற்றவாளிகளில் 3 நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை. இது இன்றும் என்றும் காவல்துறை ஆவணங்களில் இருக்கும். யார் வேண்டுமானாலும் சரிபார்த்து கொள்ளலாம். இது முதலமைச்சருக்கும் நன்றாக தெரியும். இங்கே ஒருவேளை அந்த பாதிக்கப்பட்ட மாணவியின் சார்பாகத்தான் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை 19ஆம் தேதியே சந்தித்தார்களே, அதையே நாம் புகாராக எடுத்துக்கொள்ளலாமே என்று ஒரு கேள்வி வரும். ஆனால் எல்லோருக்கும் தெரியும், பாதிக்கப்பட்டவர்கள் முறையாக எழுத்துப்பூர்வமாக புகார் கொடுக்க வேண்டும். ஆனால் 19ஆம் தேதியே மாவட்ட எஸ்பி அவர்கள் காவல் நிலையத்தை தொடர்பு கொண்டு உடனடியாக வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க சொல்லியிருப்பார்கள். சொன்னார்களா என்பது நமக்கு உறுதியாக தெரியவில்லை. ஆனால் ஒருவேளை அந்த 19ஆம் தேதி என்பதை கூட நாம் ஒரு தேதியாக வைத்துக்கொண்டு பார்த்தால் கூட, புகார் கொடுத்த தேதிக்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்ட தேதிக்கும் இடைவெளி 5 நாட்கள் மட்டும்தான். ஆனால் முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் புகார் கொடுத்ததிலிருந்து 12 நாட்கள் கழித்துதான் நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்று பட்டவர்த்தமாக ஒரு பொய்யை ஓங்கி பேசியிருக்கிறார். அந்த பொய்யை சொன்னது மட்டுமில்லாமல் சவால் விடுத்திருக்கிறார். தன் சவாலில் நியாயம் இருக்கிறது, உண்மை இருக்கிறது என்பதை சொல்வதற்கு சபாநாயகரை பயன்படுத்தி இருக்கிறார் என்று நாம் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறோம். இது தவறென்றால் இன்று காவல்துறையை கையில் வைத்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த பெண் கொடுத்த புகாருடைய நகலையும் எஃப்ஐஆர் நகலையும் மற்ற ஆவணங்களையும் தாராளமாக ஊடகங்களிடம் கொடுக்கலாம். சில விஷயங்களை எந்தெந்த விஷயங்கள் பொதுவெளியில் பகிரக்கூடாதோ அந்த விஷயங்களை மறைத்து விட்டு கொடுக்கலாம். அப்பொழுது உண்மை தெரிந்துவிடும். ஆகவே நாகரிகத்தின் அடிப்படையில் முதலமைச்சர் சொன்னது தவறென்றாலும் அவர் மீது நடவடிக்கை வேண்டாம் என்று ஒருவேளை அதிமுக உறுப்பினர்கள் சொல்லியிருந்தால் அது நாகரிகத்தின் வெளிப்பாடு. ஆனால் அதையே காரணமாக வைத்து சட்டமன்றத்தில் அதிமுக சொன்னது ஏதோ பொய் என்பது போலவும் முதலமைச்சர் சொன்னது உண்மை என்பது போலவும் சபாநாயகர் தீர்ப்பை சொன்னது அறம் பிறழ்ந்த செயல், இது தவறு என்பதை namadhumedai ஆணித்தரமாக பதிவு செய்கிறது, சுட்டிக்காட்டுகிறது, கண்டிக்கின்றது. நன்றி, வணக்கம்.